வாங்கிட்டு செய், உன்னை வேணான்னு சொல்ல, பர்மிஷன் வாங்கிட்டு செய்.
அதாவது நேற்று நீங்க வந்ததுக்கு என்கிட்ட வீடியோ ரெக்கார்டு இருக்கோங்கயா, இந்த மாதிரி போர்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு லெட்டர் நாங்க கொடுத்துருக்கோம்.
காத்திருப்போம், காத்திருப்போம், அனுமதி வர வரை காத்திருப்போம்.
அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டிருந்த தவெக கொடிக்கம்பம் மற்றும் பெயர் பலகையை அகற்ற சொன்ன போலீசாருடன் அக்கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தங்களிடம் வீடியோ ஆதாரம் இருப்பதாக போலீசார் தவெகவினரை இறுக்கி பிடித்தனர். சென்னை தண்டையார்பேட்டையில் தவெக சார்பாக கொடிக்கம்பம் மற்றும் பலகை வைக்கப்பட்டிருந்தது. அதற்கான திறப்பு விழா இன்று நடத்துவதற்காக திட்டமிட்டு தவெகவினர் வந்திருந்தனர். அனுமதி இல்லாமல் கொடிக்கம்பம் வைத்துள்ளதாக சொல்லி காவல்துறையினர் அதனை அகற்றுமாறு உத்தரவிட்டனர். ஆனால் கொடிக்கம்பத்தை அகற்ற முடியாது என சொல்லி தவெகவினர் ஒன்று கூடி வாக்குவாதம் செய்தனர். முந்தைய நாளே தவெகவினர் காவல்துறைக்கு வந்து அனுமதி கேட்டதாகவும் நலத்திட்ட உதவிகள் செய்வதற்கு மட்டுமே அனுமதி கொடுக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். வேறு எந்த நிகழ்ச்சியும் நடத்த மாட்டோம் என எழுதி கொடுத்துவிட்டு தற்போது விதியை மீறியுள்ளதாகவும் காவல் நிலையத்திற்கு வந்ததற்கான வீடியோ ஆதாரம் இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஆனால் நாங்கள் எழுதி கொடுக்கவில்லை என சொல்லி தவெகவினர் போலீசாருக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சார், இப்பயே வந்து நான் லீகலா காட்டுவேன். அதாவது நேற்று நீங்க வந்ததுக்கு என்கிட்ட வீடியோ ரெக்கார்டு இருக்கோங்கயா, ஸ்டேஷனுக்கு வந்து இந்த மாதிரி போர்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு லெட்டர் நாங்க கொடுத்துருக்கோம். வைக்க கூடாது சொல்லி நீங்க சைன் போட்டுருக்கீங்க. நான் எடுத்துட்டு வந்து நான் அப்படியே காட்டுவேன், சரிங்களா?